முக்கிய செய்தி. பூனே வதோராவிலிருந்து கூடுதலாக NDRF குழுக்கள் தமிழகம் வரவுள்ளதாக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தெரிவித்திருக்கின்றனர். தித்வா புயல் எதிரொலியாக தற்பொழுது கூடுதலாக 10 NDRF குழுக்கள் தமிழகம் வரவுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது தித்வா புயல் எதிரொலியாக 10 NDRF குழுக்கள் தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முழு விவரங்களை சொல்லுங்க.
டிட்வா புயலின் மீட்பு பணி தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு அறிவிப்புகள் என்பது வெளியிடப்பட்டு வரக்கூடிய நிலையில் தேசிய பேரிடர் மீட்பு பணியின் சார்பாக தற்பொழுது ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக டிட்வா புயல் தொடர்ச்சியாக இலங்கையில் பெரும் பேரிடரை சந்தித்து வரக்கூடிய நிலையில் ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் கீழாக தேசிய பேரிடர் படை என்பது இலங்கைக்கு குழுக்களை அனுப்பியிருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அதிகாலை 8வது பெட்டாலியன் தலைமையிலான 80 மீட்பு படையினர் மற்றும் 4 மோப்பநாய்கள், 2 தேசிய பேரிடர் மீட்பு படை குழுக்கள், சிறப்பு HARD உபகரணங்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களுடன் 4 மணிக்கு விமானத்தின் மூலமாக இலங்கைக்கு புறப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுக்கள் உந்து படகுகள், அதே போல ஹைட்ராலியன் கட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு மீட்புகளுக்கான உபகரணங்களுடன் நிவாரணப் பொருட்கள் மீட்பதற்காக தொடர்ச்சியாக இலங்கைக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல இந்தியாவின் சர்வதேசிய பணிமயத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம், செங்கல்பட்டு, அதே போல திருவள்ளூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏற்படக்கூடிய கடலோர மாவட்டங்களுக்கு 14 குழுக்களை அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் புதுச்சேரிக்கு கூடுதலாக குழுக்கள் என்பது ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் 10 குழுக்கள் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் சார்பாக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த டிட்வா புயலின் காரணமாகவும் அதே போல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்களை தொடர்ச்சியாக கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் 14 கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக 14 குழுக்கள் என்பது அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் 10 குழுக்கள் என்பது இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்நாட்டு சர்வதேசிய அளவிலாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் தேசிய பேரிடர் மீட்புப்படை அதே போல இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவுறுத்தலின்படியாக தொடர்ச்சியாக தேசிய பேரிடர் குழுக்கள் என்பது அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தேசிய பேரிடர் மீட்புப் படை சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அன்றாட வாழ்வின் அதிமுக்கிய செய்தி.
அந்த அதிகார துஷ்பிரயோகம் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் தான் பாலியல் வன்முறை பண்ணுது.
ஒரு நிகழ்வின்.